அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் முப்பத்தி ஐந்து, பலன் பார்ப்பது எப்படி, தனுசு லக்கணம். ஏற்கனவே மூன்று வீடியோஸ் போட்டிருக்கோம், அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த லிங்கை டச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த உதாரண ஜாதகம் பலன் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரியும். அதற்கு முன்னாடி உங்கள் ஜாதகம் தனுசு லக்கணக்காரர்கள் எடுத்து வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கான ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அதற்காக வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். தனுசு லக்கணம். இந்த ஜாதகர் பிறந்தது பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பத்து இருபத்தி அஞ்சு பிஎம் இரவில் பிறந்திருக்கிறார் மதுரையில். இவருடைய ஜாதகம் தனுசு லக்கணமாக. இப்போ உதாரண ஜாதகம் அப்படின்னு நம்ம பார்க்கறதுனால ஒரு மூணு வீடியோஸ் இதற்கு முன்னாடி தனுசு லக்கணத்துக்கு போட்டிருக்கோம். யோகாதிபதிகள் யார் யார், அந்த யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நமக்கு நல்லது. அடுத்த அது அடுத்த வீடியோ லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாதகாதிபதி, மாரகாதிபதி, மூணாறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் எப்படி இருந்தால் நல்லதை செய்யும் அப்படின்னு நம்ம போட்டிருக்கிறோம். அதை பார்த்துட்டு இதுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரியும். கிரக பாதசாரம் எடுப்பது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல சார், நீங்கள் ஸ்பீடாக சொல்கிறீங்க, எங்களுக்கு தெரியலன்ட்டு ஃபோன் பண்ணி ஒருத்தர் கேட்டார். அதுக்கு ஏற்கனவே கிரக பாதசாரம் பார்ப்பது எப்படி எளிமையாக ஈஸியாக புரிந்து கொள்கிற மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இப்போது தனுசு லக்கணம், லக்னாதிபதியான குரு, அஞ்சாம் அதிபதியான செவ்வாய், ஒன்பதாம் அதிபதியான சூரியன். இந்த லக்னாதிபதி ஒன்றாம் இடத்து அதிபதி மட்டும் இல்லை, நாலாம் இடத்து அதிபதியும் கூட. அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு மட்டுமில்லை, பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியும் கூட. இப்போ பன்னிரெண்டாம் இடத்தை போல் செயல்படுமா செவ்வாய், அல்லது ஐந்தாம் இடத்தை போல் செயல்படுமான்னா ஐந்தாம் இடத்தை போல் தான் அது செயல்படும். இதற்காகவும் வீடியோ தனியாக போட்டுக்கிறேன், லக்கண சுபர் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதையும் நீங்கள் பார்க்கலாம். சரி, இந்த குரு எப்படி இருந்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் மிக மிக சிறப்பு. அப்படி உச்சம் பெற்றிருந்தாலும் ஆட்சி பெற்றிருந்தாலும் சுபக்கிரகத்தினுடைய லக்கண சுபக்கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்தால் மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க.
லக்கணாதிபதியான குரு லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு மகரத்தில் நீச்சம் பெறுவார். அப்படி நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த குரு சுத்தமா பலம் இழந்துட்டார். பலம் இழந்ததோடு மட்டுமல்ல, இவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் நல்லவருடைய சாரம் கிடையாது, அட்டமாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சந்திரனுடைய சாரம். அது என்ன சார் அட்டமாதிபதி அப்படின்னா, தனுசு லக்கணத்திலிருந்து அட்டமஸ்தானம், அதாவது எட்டாம் இடம். அந்த இடத்து அதிபதியான சந்திரனுடைய சாரத்துல திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்திலும் பகை பெறுகிறார். இப்ப லக்னாதிபதி சுத்தமா கெட்டு போறார். ஒரு விஷயம் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், எந்த ஒரு கிரகமும் நீச்சம் விட்டு எந்த பாவகத்தில் அமர்கிறதோ அந்த பாவகம் கெட்டு போகும் அப்படின்னு. பாருங்க, லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் குரு நீச்சம் பெற்று குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், நேத்திரஸ்தானம், தனஸ்தானம், இந்த நாலு பாவகம், நான் இந்த பாவத்துக்குரிய காரகம் நாலு. அப்ப நாலு காரகமும் இந்த குரு அங்கே அமர்ந்ததுனால கொஞ்சம் மைனஸ் ஆகும். இப்போ குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு குடும்பம் ஒரு நிலையானதாக இல்லாமல் நிலையற்ற குடும்பமாக அமைந்துவிடும். ஜாதகத்தை முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவருடைய நிலை என்னங்கிறத சொல்கிறேன். சரி, அடுத்த ஐந்தாம் பாவக அதிபதியான செவ்வாய். இந்த செவ்வாய் லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தில் அமையப்பெற்று அவர் நவாம்ச சக்கரத்தில் ராகுவினுடைய சாரத்தில் சதய நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் தனுசுல இருக்கிறார். ஒரு ராகு சாரம் ஐந்தாம் அதிபதி வாங்கினால் சர்ப்ப தோஷத்தை கொடுத்துவிடும். ஒன்று ஐந்து ஒன்பது கிரகங்கள் ராகு உடன் சேர்ந்தோ ராகு சாரத்திலோ இருக்கக்கூடாது. ஏற்கனவே இங்கே லக்கணத்திலேயே ராகு இருந்து நமக்கு சர்ப்ப தோஷத்தை கொடுக்கிறது இல்லையா? சரி, அப்போ அந்த செவ்வாய் நமக்கு அவரும் சுத்தமாக கெட்டு போறார். சரி, அடுத்து ஒன்பதாம் பாவக அதிபதியான சூரியன். இந்த சூரியன் ஒன்பது குடையவராக வந்து ராசி சக்கரத்தில் உச்சம் பெற்ற சூரியன் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வாங்கி அமர்ந்திருக்கிறார். ஆகையினால ஒன்பதாம் பாவகம் மட்டும் இங்க சிறப்படைகிறது. ஒன்பதாம் பாவகம் என்ன செய்யும் அப்படின்னா, அஞ்சுக்கு அஞ்சாக வரக்கூடிய ஒன்பதாம் பாவகம் புத்திர விருத்தியை கொடுத்துரும். இந்த சூரியன் என்கிற தந்தையினுடைய சொத்துக்கள் கிடைத்துவிடும். பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகத்தை கொடுத்தும். ஐந்தாம் பாவகம் தானே சார் பூர்வீகம். அஞ்சுக்கு அஞ்சு பார்க்கணும்.
ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம். இப்போ அம்மா நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா நாலாம் இடம் மட்டும் இல்லை, நாலுக்கு நாலான ஏழாம் இடமும் பார்க்கணும். அது என்ன நாலுக்கு நாலு எட்டு தானே வரும்னு சொல்லக்கூடாது. நாலுக்கு நாலாம் இடம், அந்த நாலாம் இடம் தொட்டு அடுத்து நாலாம் இடம், இப்போ ஏழாம் இடமா வந்துடும். அதே மாதிரி தான் சரியா? ஐந்தாம் இடம் இங்கே போய் நின்றுக்கணும். இது தொட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அப்போ இங்கேருந்து ஒன்பதாம் இடம் வந்துடும். புத்திர விருத்தி கொடுக்கக்கூடியது. பூர்வீக சொத்துக்கள் இவருக்கு நிச்சயமாக கிடைக்கும் உண்டு. இதுதான் ஒன்று ஐந்து ஒன்பது கிரகத்தினுடைய தன்மை. சூரியனை தவிர செவ்வாயும் குருவும் சுத்தமாக கெட்டுப்போச்சு. இவர் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடையும். ஏன்? லக்னாதிபதி சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் ஒரு ஜாதகருக்கு அவ்வளவு சிறப்பான ஒரு அடுத்தடுத்த நிலையை கொடுக்கும். ஆனால் இங்கே லக்னாதிபதி நம்ம குரு நீச்சம் பெற்று அமர்ந்ததனால், நீச்சம் பெற்றதோடு மட்டுமல்ல எட்டாம் அதிபதியினுடைய சாரத்தை பெற்றதனால், அதுவும் குடும்பஸ்தானத்தில் இருந்ததனால், குடும்பஸ்தான அதிபதியான சனி ரிஷ ரிஷபத்தில் ஆறாம் இடத்தில் மறைந்து இங்கே இரண்டாம் இடத்தில் குரு நீச்சம் பெற்று அமர்ந்து ஏழாம் இடத்து அதிபதியான புதனும் சூரியனுடன் சேர்ந்த அஸ்தமனம் பெற்றதனால் இந்த ஏழாம் இடமும் கெட்டுப்போச்சு. களத்திர காரகரான சுக்கிரனும் அஸ்தமனம். பாருங்க, களத்திர ஸ்தான அதிபதி புதன், களத்திர காரகர் சுக்கிரன், குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடத்துல குரு போய் நீச்சம், குடும்ப ஸ்தானாதிபதியான சனி லக்கணத்துக்கு ஆறுல. இது ஏன் இதை பற்றி பேசுறேன்னா, இவருடைய திருமண வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இல்லை. மனைவி அப்படின்னு வரும் பொழுது பிரச்சனைக்குரியதாக இருதார அமைப்பை ஏற்படுத்தி விட்டுருச்சு. இவங்களுடைய மனைவி இறந்துட்டாங்க. இறந்தது பின்பு இரண்டாவதாக இவர் திருமணம் முடிக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். அந்த மனைவியினுடைய இறப்பும் சாதாரண இறப்பில்லாமல் துர்மரணமாக ஆகிவிட்டது. இதுக்கெல்லாம் காரணம் ஏழாம் இடத்து அதிபதி கெட்டதும், களத்திர காரகர் அஸ்தமனமாகி கெட்டதும், இரண்டாம் இடத்தில் குரு நீச்சம் பெற்று அமர்ந்ததும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடம், இந்த ஏழாம் இடம் இருக்கு இல்லையா, இந்த மிதுனத்திற்கு எட்டாம் இடத்துல போய் ஒரு குரு நீச்சம் பெற்று உட்கார்றார். இந்த எட்டாம் இடத்து அதிபதி சனியும் இந்த லக்கணத்துக்கு ஆறு, ஏழாம் இடத்துக்கு பனிரெண்டு மறைந்ததனால் மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயம் இவருக்கு இருதார அமைப்பாக ஏற்பட்டு விட்டது. சரி, பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும்? ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி, ஏழாம் இடத்து அதிபதி மட்டும் இல்ல புதன், பத்தாம் இடத்து அதிபதியும் கூட. அப்ப இந்த பத்தாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியுமாக வரக்கூடிய புதன் அஸ்தமனம் பெற்றதனால் தொழில் நிரந்தரமான ஒரு தொழில் அப்படிங்கிறது இல்லை.
நிரந்தரமான தொழில் அமைப்பு ஏற்படவில்லை. அதுவும் ஒரு பிரச்சனைக்குரியதாக இவருக்கு அமைஞ்சு போச்சு. சரி, அடுத்து ஒன்று அஞ்சு ஒன்பது பார்த்துட்டோம், ஏழு பத்து பார்த்துட்டோம். நாலாம் இடம் குரு லக்னாதிபதியாக வந்து அதுவும் அதே மாதிரி அவ்வளவு சிறப்பாக இல்லை. இப்போ மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் யாராவது நல்ல விசாரத்தை வாங்குறாருன்னு பாருங்க. சந்திரன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் பூர நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்குறார். அப்போ எட்டு குடையவர் சந்திரன், உடலுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய சந்திரன் பூர நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கி நவாம்சோவில் நீச்சமாயிடுறார். அப்ப சந்திரன் என்கிற ஒரு நிலையும் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அப்போ ஒரு நிலையான ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழல் இவருக்கு இருக்கிறது. இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறதே அடுத்தடுத்த நிலையை பெற முடியாமல், வாழ்க்கை உயரத்தில் போக முடியாமல், பொருளாதார பற்றாக்குறையும் கடன் என்கிற ஒரு நிலையும் ஏற்பட்டு குடும்ப சூழ்நிலையும் சரியில்லாமல் துர்மரணம் ஏற்பட்டு மனைவி இறக்க இரண்டாவதாக திருமணம் முடிக்கிறார். அந்த இரண்டாவது திருமணமும் ரெண்டாம் இடத்துல ஒரு நீச்சமிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் குரு ஆகையினால் ஒரு நீச்சத்தன்மை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு திருமணத்தை நடத்தக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. சரி, சுக்கிரன் அஸ்தமனமாகி சனியோட சேர்ந்து இருக்கிறார்ல, சுக்கிரன் சனி சேர்க்கை அப்படிங்கிறது ஆகலாமா? கூடாது. சுக்கிரன் சனியோடு சேரும் பொழுது ஏதாவது ஒரு பெண்ணு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை கிடை கொடுத்து விடும். ஏதாவது ஒரு பெண் நம்ம லைஃபுக்கு ஒரு பெண் வேணும் அப்படிங்கிற மாதிரி நிலையை கொடுத்துரும். நம்ம தேர்ந்தெடுத்து நல்ல பொண்ணை பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் சனி சேர்ந்ததுனால, சுக்கிரனோடு சனி சேர்ந்ததுனால அப்படியான ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கிறது. லக்கணத்திலே ராகுவும் ஏழில் கேதுவும் அமையப்பட்டு சர்ப்பதோஷத்தையும் கொடுத்து அதனாலையும் இவருக்கு பல தடைகள் தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ இவர் என்ன செய்யணும்? குருவை, குரு பகவானை இவர் மனப்பூர்வமாக வணக்கத்திற்குரியவராக மாற்றி குருவோட காயத்ரி மந்திரம் இதெல்லாம் சொல்லி குருவுக்கு உரிய தட்சிணாமூர்த்தி அல்லது நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வர மிக சிறப்பான பலனை பெறலாம். அப்படித்தான் நம்ம அவர் சொல்லியிருக்கிறோம், அதை அவர் செய்வார். குருவை எப்படி எப்படியெல்லாம் பலப்படுத்தலாமோ அப்படியெல்லாம் பலப்படுத்திக்கலாம். குறிப்பாக கனக புஷ்பராகம் இவர் அணிந்து கொள்ளலாம். அதெல்லாம் சிறப்பான நல்ல பலனை செய்யும். குருவோட பார்வை கிடைக்கப்பட்ட இடங்கள் சிறப்பாகுமா சார்னா, ஆறாம் இடத்தை பார்க்கிறது, சுக்கிரன் சனி ரெண்டு பேர்த்தையும் பார்க்கிறது. ஆகையினால் ஒரு திருமணம் இரண்டாவதாக முடித்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறார். சரியா? அடுத்து ஏழாம் பார்வையாக லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தை இந்த குரு பார்க்கிறதுனால ஒரு ஆயுள் தீர்க்கம், சார், குரு நீச்சம் பெறாரே, பார்வை பலம் உண்டா? குருவுக்கு மட்டும் விதி விலக்கு. நீச்சம் பெற்றாலும் வக்கரம் பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் அல்லது பகை வீட்டில் இருந்தாலும் அஸ்தமனமானாலும் குருவோட பார்வை பலம் மட்டும் கண்டிப்பாக உண்டு. எந்தெந்த இடத்தையெல்லாம் பார்க்கிறதோ அந்த இடமெல்லாம் கண்டிப்பாக சிறப்படையும், சந்தேகமே வேண்டாம். ஒன்பதாம் பார்வையாக லக்னத்திற்கு பத்தாம் இடத்தை பார்த்ததனால் நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்பு இல்லாமல் தான் இருக்கிறதே ஒழிய இவர் அன்றாடம் அவருக்கு தேவையான அந்த பொருளாதாரத்தை ஈட்டிக்கிட்டே இருக்கிறார். தேவையான அளவுக்கு பொருளாதாரம், அதற்கான வேலை இவர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். சரிங்களா? இப்படி ஜாதக பலனை நாம் பாதசாரம் பார்த்து நம்ம கண்டுபிடிச்சு பலனை சொல்லணும். பாருங்க, லக்கணம் வாங்கியிருக்கக்கூடியது பூராடம் மூணு, சூரியன் கார்த்திகை ஒன்று, சந்திரன் பூரம் நாலு, செவ்வாய் சதயம் ஒன்று, புதன் பரணி ரெண்டு, குரு திருவோணம் மூணு, சுக்கிரன் கார்த்திகை மூணு, சனி மிருகசீரிடம் ஒன்று, ராகு பூராடம் ரெண்டு, கேது திருவாதிரை நாலு. இப்படி ஒரு கிரகத்தினுடைய செயல்பாடே அந்த கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதோ அதை பொறுத்து தான். இப்போ குரு திருவோணம் நாலு வாங்குறதுனால சந்திரன் சாரத்தில் இருப்பது நல்லதில்லை அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அந்த வழக்கு அப்படிங்கிறது ஒன்று வந்துடும். முதல் மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயம் இவர் மேலே வழக்கும் ஆகிருச்சு. துர்மரணம், சூசைடு, அதனால இவர் மேலே ஒரு வழக்கு வந்துருச்சு. அப்போ இதெல்லாம் ஏற்பட்டு போகும். செவ்வாய் ராகுவோட சாரத்தில் இருக்கிறதுனால பூர்வீகம் இருக்கிறது, அந்த பூர்வீகம் இன்னும் கைக்கு வரல. மாயை பூர்வீகம் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் நம்ம அனுபவிக்க முடியாத நிலை ஏற்பட்டு போகும். சூரியன் ஒருத்தர் தான் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வாங்கி அமர்ந்தது மிக மிக சிறப்பு. இந்த சூரியன் என்கிற ஒரு நிலையை வைத்துத்தான் இவருடைய வாழ்க்கையே சிறப்பாக மாறுவதற்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனும் புதனும் ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சில் போய் சேர்ந்துருக்கிறாங்க. புதன் மட்டும் அஸ்தமனம் ஆகாமல் இருந்தால் தர்மகர்மாதிபதி யோகத்தை செய்திருக்கும். தர்மகர்மாதிபதி யோகம் என்கிற அற்புதமான யோகம் ஏற்பட்டு மிக உன்னதமான நிலையை இவர் பெற்றிருப்பார். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் கிரகங்கள் வேலை செய்து பாருங்க. சரிங்களா?
அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. நமது Devaguru jothidam பாடம், ஜோதிட பாடம் படிக்கலாம். கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதற்கான கட்டணம் உண்டு, சொல்கிறேன். கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கலாம். தனுசு லக்கணக்காரர்கள் நான் சொன்ன மாதிரி கிரகங்கள் அமைந்திருந்தால் மிக சிறப்பான நல்ல பலனை நிச்சயமாக அடைவீர்கள். இல்லாத பட்சத்தில் அனுப்புங்க, என்ன செய்யலாம் என்ன செய்யணும்னு சொல்கிறேன், அதுபடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சீரும் சிறப்புமாக உங்கள் வாழ்க்கை சிறப்படைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.